வணக்கம் தோழர்களே. ஆஹ் குட்டி ஸ்டோரி இல்லாதங்க, இது பெரிய ஸ்டோரியா நடந்து போச்சுங்க. அது என்ன பெரிய ஸ்டோரி? எங்க அண்ணன் சீமானு அவர் பாட்டுக்கு சர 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 சரன்னு பனைமரத்துல ஏறி கல்லை இறக்கி அதை தம்பிங்களுக்கு ஊத்தி மொத்தமா நின்னு குடிச்சு வேற லெவல் சம்பவம் நடந்து போச்சுங்க நேத்து. அதாவது பதினேழு ஆண்டுகளாக கள் இறக்குவதற்கு தடை விதிக்கப்பட்டிருக்கு. ஏன் பதினேழு ஆண்டு தடை அப்படின்னா, கல்லுக்கு பிரச்சனை இல்லை. கள் நேரடியாக இறக்கி அதை அப்படியே விற்பனை பண்ணும்போது அது ஒன்றும் பெரிய பாதுக பாதிப்பு கிடையாது உடம்புக்கு. அது ஒரு மது வகை, அது ஒரு போதைப் பொருள் தான், அதெல்லாம் மாற்றுக்கிறதெல்லாம் கிடையாது. அந்த மது வகையை குடிக்கலாம், அது உடம்புக்கும் பிரச்சனை பண்ணாது, ஏன்னா கெமிக்கல் இல்லை. ஆனா என்ன சிக்கலாச்சுன்னா, இந்த கல்லுல போதையை அதிகரிக்கணும்னு சில வியாபாரிகள் செய்த அயோக்கியத்தனத்தினாலதான் இது மூடப்பட்டது. அவங்க என்ன பண்ணிட்டாங்க, இந்த கல்லுல போதை ஏறணும்ன்றக்காக கெமிக்கல்ஸ் கலந்து அதை கண்டுபிடிச்சு அதுல நிறைய பேர் செத்து போய் அதற்கு பிறகுதான் இது வந்து தடை செய்யப்பட்டதுன்றதான் உண்மை நடந்தது. கல் இறக்கக்கூடாதுன்றது இல்ல, இந்த பிரச்சனையால கல்லு தடை செய்யப்பட்டிருக்கு. இப்ப அண்ணன் என்ன கோரிக்கை வைக்கிறார் அப்படின்னா, கல் இறக்கணும், நாங்க கல்லை வைப்போம், கல் வைக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுங்க சார், நல்லதான். அரசு கூட அதை யோசிக்கலாம். ஏதோ டாஸ்மாக்ல இருக்கிற கண்ட சரக்கை குடிச்சு குடிச்சு ஆகுறதுக்கு கல்லை குடிச்சு குடிச்சாங்கயா அப்படின்னு கல்லை இறக்கலாம். ஒரு பெரிய தொழிலாளர் கூட்டம் கல் இறக்குவதை தங்களுடைய வாழ்நாள் வேலையாக செய்து கொண்டிருக்கிறது. அதுக்கு ஏதாவது அரசு ஏற்பாடு பண்ணலாம், அதுல மாற்றுக்கிறதே நமக்குமே கிடையாது, அதுதான் வைக்கணும். ஆனா நம்ம பீஸ் எப்படி விற்கும்? கள் உணவாக இருந்தது தெரியுமா? அதெல்லாம் ரெண்டாயிரம் மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி. இப்ப எல்லாம் கல்லுன்றது மதுதான், அது விற்பனை சரக்கா வந்துருச்சு. அன்னைக்கு தான் சொந்த மரத்துல இறக்கி வீட்டு வீட்டுக்கு வச்சு குடிச்சிட்டு தெரிஞ்சாங்க, அது உணவா இருந்துச்சு. இன்னைக்கு மொத்தமா இறக்கி அதுக்குள்ள இடத்த போட்டு கையில கொடுக்கும் போது அது உணவா இல்லை, உணவா அவங்க அங்கீகரிக்க முடியாது, அது வேற. ஆனா நீங்க அதை மதுவாவே விற்கலாம், அதுக்கு அரசுகிட்ட அனுமதி கேட்கலாம். ஆனா அதை விட செய்ய வேண்டியது என்ன? பணமேறிகளினுடைய பிள்ளைகள் இன்னும் வேற வேற தொழிலுக்கு அதிகாரத்துக்கு வரணும். அதற்கு என்ன ஆலோசனை சொல்லியிருக்காரு நம்ம அண்ணன் சொம்புக்குடி சீமானு? என்ன என்ன சொல்லியிருக்காரு? நாடாரினத்திலே பணமேறி நாடாருக்கு தான் சாணான்னு பேரு. சாணான பார்த்தாலே தீட்டுன்னு வச்சிருந்தான். இந்த இதுல இருந்து இன்னைக்குதான் பொருளாதாரமா மேலேறி வந்திருக்கிறாங்க. மிச்சம் இருக்கிற பணமேறி நாடார்கள் இருக்கிற நாடார்களே கீழே நிக்கிறாங்க, பொருளாதாரமற்றவர்களா நிக்கிறாங்க. அவங்க பொருளாதாரத்துல உயரணும், வேறு தொழிலுக்கு வரணும், அவங்க பிள்ளைங்க அதிகாரத்துக்கு வரணும்னு என்னைக்காவது பேசியிருக்க அந்த பீஸ் பேசாது. இது போய் உட்காந்துட்டு இன்னைக்கு மேல மரத்துல ஏறுது. இந்த மரத்துல ஏறுறது பிரச்சனை இல்லைங்க. எனக்கு தெரிஞ்சு பனை மரத்துல படிக்கட்டு வச்சு ஏறணும் மொத ஆளே நம்ம அண்ணன் சீமான் தான். பனை மரத்துக்கே படிக்கட்டு வச்சுட்டாப்புல.
சும்மா ஏற சொன்னா அறுபது வயசுல சும்மா நடந்தாலே தடி விழுந்துருவாரு பாவம். அதுல பனைமரத்துல படிக்கட்டு செஞ்சாங்க பாருங்க, உண்மையிலே வேற லெவலுங்க. நாம் தமிழர் கும்பல் பூரா வில்லேஜ் விஞ்ஞானிங்க தான் போல. அப்படியே கட்டி கட்டி வைக்க வைக்க நம்ம அண்ணன் அப்படியே உசுரை புடிச்சுக்கு மேலே ஏறி ஒரு வழியா அந்த அந்த இதெல்லாம் கட்டிக்கிட்டு அரட்டை உசுரை போட்டுக்கிட்டு அப்புறம் சாதிகள்னு போட்டு அதை ஒரு அடி அடிச்சு, நீ தான் ஜாதி தொழிலை செய்யணும்னு தானே அந்த மக்களை திரும்ப திரும்ப அந்த கல்லுக்குள்ள தள்ளிக்கிட்டு இருக்க. அப்புறம் என்ன சாதிகள்னு போட்டு அடிச்சுட்டு அப்புறம் ரோஷினி நாடார் நாடார்னு போட்டதை பெருமையா பேசிக்கிட்டு, ஷோ எதையாவது உருப்படியா உங்களுக்கு புரிஞ்சு தொலையா, இல்ல இதுதான் உன் அரசியல்னு சொல்லி தொலை. சரி, படிக்கட்டுல ஏறி மேல போய் எடுத்துட்டு வந்து எல்லாருக்கும் தண்ணியை ஊத்தி விட்டு நாங்கெல்லாம் பயங்கரமா நான் மிரள விட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த போராட்டம் ஜூலை மாசம் நடத்த போறேன். அண்ணன் போராட்டம் நடத்தினாலே கல்லா கட்ட ஆரம்பிச்சிருக்காருன்னு அர்த்தம். நமக்கு தான் போராட்டம்ன்றது நம்ம சொந்த காசை போட்டுட்டு அங்க போய் நின்று உண்டியல் குலுக்கி ஒத்த ரூபா ரெண்டு ரூபா உழைக்கிற மக்கள்கிட்ட வாங்கி அந்த மக்களுக்கான போராட்டத்தை நடத்திவிட்டு வருவோம், சரிங்களா? ஒரு டீ குடிக்கிறது கூட சொந்த காசுல குடிப்போம். ஆனா அண்ணனுக்கு அப்படி இல்லையே, திறநிதியில தின்னு வயிறு வளர்க்குறவர் தானே அண்ணன். அடுத்த போராட்டத்தை அறிவிச்சாரு பாருங்க, வனங்கள்ல ஆடு மாடுகள் மேய்க்கிறதுக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கு. ஏங்க, உயர் நீதிமன்றத்தால தடை விதிக்கப்பட்டிருக்கு. அதனால ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பு இந்த தடையை உடைக்க நான் ஆடு மாடு மேய்க்க போறையா, மூவாயிரம் ஆடு மாடுகளை திரட்டி நான் வனத்துக்குள்ள போய் மேய்க்க போறியா, என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு. நீ ஒரு போராட்டத்துக்கு போறேன்னு மட்டும் சொல்லாதனே, மொத்தமா ஆடு மாடுகளை எடுத்துட்டு போய் மேய்க்க போனேன், அதுதான் உனக்கு வரும். குடிச்சு புட்டு சும்மா உருண்டு திரியிற பயலுக்கெல்லாம் அரசியல் வராதுனே, நீ பாட்டுக்கு போய் ஆடு மாடை மேயி, உனக்கு அது கரெக்டா இருக்கும். இதுல பிரச்சனை என்னன்னா, ஆடு மாடு மேய்க்கிறது தப்பு கிடையாது, வாயில வடை சுடுறது இருக்குல்ல அதுதான் தப்பு. இப்ப எங்க அண்ணன் போயிருக்காப்புல, யாரு அண்ணாமலை, ஆடு மாடு தான் மேய்ச்சிக்கிட்டு இருக்காப்புல. அப்படித்தான் எல்லாருக்கும் ஒரு காலம் வரும், போய் மேய்ங்க, அதுல பிரச்சனை இல்லை. ஆனா அதுக்கு இது இல்ல தீர்வு. ஆடு மாடு மேய்க்கிறதுக்கு வனப்பாதுகாப்பு தடை சட்டம் போட்டாங்கல்ல, வனப்பாதுகாப்பு சட்டத்தின் கீழே தடை விதிக்கப்பட்டிருக்குல்ல, அப்ப நீ என்ன பண்ணணும்? இன்னும் சொல்ல போனா ரெண்டாயிரத்தி ஆறுல வந்த வனப்பாதுகாப்பு சட்டம் அங்க இருக்கிற மக்கள் அவங்க ஆடு மாடுகளை மேய்ப்பதற்கு அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்குது, உரிமை கொடுக்குது. அந்த சட்டத்துல தெளிவில்லைன்ற பேர்ல தான் இந்த நீதிமன்றங்கள் எல்லாம் அங்க தடை விதிச்சுட்டு உட்கார்ந்துருக்கு. அப்ப நீங்க என்ன பண்ணிருக்கணும்? ரெண்டாயிரத்தி ஆறு வனப்பாதுகாப்பு சட்டத்தை எடுத்துட்டு உச்ச நீதிமன்றம் போய் எங்க மக்கள் ஆடு மாடு மேய்கிறதுக்கு இந்த வனப்பாதுகாப்பு சட்டத்துல அவங்களுக்கு உரிமை உண்டுன்னு சொல்லியிருக்கு. அப்போ மாடு மாடுகளை மேய்க்கிறதுக்கு நீங்க உரிமை கொடுங்கன்னு சட்ட ரீதியா போராடி இருக்கணும். திரள் நிதியை வாங்கி தின்னு விட்டு ஒரு நாள் மேடையில் ஏறி கூவி விட்டு வீட்டுல வந்து மல்லாக்க படிக்கிறதுக்கு பேர் இல்ல அரசியல். நீங்க மூவாயிரம் ஆடுகளை பத்திக்கிட்டு உள்ள போறதுன்றது அரசியல். நேர்மையா அந்த பழங்குடி மக்களுக்கு நீங்க உண்மையை செய்யணும்னா ரெண்டாயிரத்தி ஆறு வன பாதுகாப்பு சட்டத்தை கையில தூக்கிட்டு போய் உச்ச நீதிமன்றத்துல முதல்ல இந்த தீர்ப்புக்கு தடை வாங்கிட்டு அந்த மக்களுக்கான மேய்ச்சலுக்கான உரிமை பெற்று தரணும். நானே கேட்கிறேன், விஜயலட்சுமி கேஸுக்கே தலைதெறிக்க ஓடுனீங்கல்ல, தடை கேட்டு வாங்கிட்டு வந்தீங்கல்ல, ஆர் எஸ் எஸ் காரன் காலில் விழுந்து உங்களால வாங்க முடிஞ்சுல, அப்புறம் என்ன இதுக்கு போறதுக்கு என்ன, மக்களுக்காக போறதுக்கு என்ன, அதெல்லாம் கெத்தா போகலாம்னே. அப்புறம் இன்னொன்னு ஏதோ சொன்னீங்க, சேகர் பாபு தமிழன் கிடையாது, அதனால அவர் தமிழ்ல குடமுழுக்கெல்லாம் வைக்க மாட்டாரு, நாங்க தான் தமிழ்ல குடைமுழு குடமுழுக்கு வைக்க போறோம் திருச்செந்தூர் கோயில்ல அப்படின்னு சொல்றீங்க. இதுவரை நடந்த குடமுழுக்குகள் எல்லாம் தமிழ்ல தான் நடந்துச்சு அப்படின்றத முதல்ல பதிவு பண்ணிக்கிறோம். ஒண்ணு. ரெண்டாவது விஷயம், இந்த குடமுழுக்கு வந்து தமிழ்ல நடத்துவேன், தமிழ்தான் என் உயிர், தமிழ்தான் என் இது, தமிழ்தான் அது அப்படின்னு எங்க அண்ணன் சொல்றாப்புல இல்ல, அது எது? கோயில்ல பூசாரி இருக்கிற அர்ச்சகர்கள், அந்த பார்ப்பன பூசாரியை போய் அப்படியே தட்டை காமிச்சுக்கிட்டு இப்படி நின்னுட்டு கையை கட்டிட்டு இருந்தா அவன் பூரா சமஸ்கிருத மந்திரம் சொல்லி தர்றான். நம்ம அண்ணன் பவ்யமா கையை கட்டி நிக்கிறாரு. இந்த தேர் தேர்தலுக்கான மேனிஃபெஸ்டோ இருக்குல்ல, தேர்தலுக்கான என்னென்னலாம் நாங்க செய்ய போறோம்ன்றதுக்கான மேனிஃபெஸ்டோ, அதை தூக்கிட்டு போய் வச்சு சமஸ்கிருத மந்திரங்களோடு ஆசீர்வதிக்கப்பட்டு அதை தூக்கிட்டு வர்றாரு. இவர் தான் தமிழ்ல கூட முழுக்கு நடத்த போறாராம். பாருங்க, பாத்தீங்கல்ல, இன்னமும் நிறைய வீடியோ இருக்கு. சமஸ்கிருதத்துக்கு கையை கட்டி நின்னது, அவங்க பொண்டாட்டியோட போய் கையை கட்டி நின்னது ஒரு வீடியோ இருக்கு, தேடி பார்த்தேன் இப்படித்தான் கிடைச்சிச்சு. அதனால இந்த நான் தமிழ்ல அப்படியே கொடைய கொடை முழுக்கு பண்ணிடுவேன், கிழுக்கு பண்ணிடுவேன்றதெல்லாம் விட்டுவிட்டு முடிஞ்சா அரசியல்ல நின்று நேர்மையா ஜெயிக்க பாருங்க. எப்பயும் உங்களை பத்தி மக்களுக்கு தெரியும். நீங்க செல்லா காசா ஓரமாத்தான் உங்களை ஒப்பாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஏதோ பனைமரத்துல ஏறினா ஆட்சிக்கு வந்துற மாதிரி கற்பனை பண்றீங்க. ரொம்ப கற்பனை பண்ணாதீங்கன்னே, நடக்கலைன்னா அப்புறம் நெஞ்சு வெடிச்சு போகும். உங்களுக்கு வேற வயசாயிடுச்சு, பார்த்து சூதானமா இருங்க.